தேசிய ஊராட்சி நாள் டேஸ் ஆகும். ஏப்ரல் இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான ஞானபீட விருதை வென்றவர் யார்? நில்மணி புக்கன். தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கிலிருந்து மேற்கே நோக்கி பாயும் மூன்று ஆறுகள். நர்மதை, தபதி மற்றும் மாஹி. மென்மையான வண்டல் பாறை அடுக்குகளின் துளைகளில் உள்ள வாயுவின் பெயர் என்ன? ஷேல் வாயு. கிபி முதலாம் நூற்றாண்டில் கிறித்துவ மதம் இந்தியாவில் இயேசுவின் சீடரான டேஸ் என்பவரால் கொண்டு வரப்பட்டது. புனித தாமஸ்.